என்னடி என்ன இது கோலம்? இரு, நான் போய் டவல் கொண்டு வரேன். ராதிகா, என்னடி என்னாச்சு?
மம்மி,
ஏன் அழற? சொல்லு.
அம்மா, கோபிக்கு
மாப்பிள்ளைக்கு என்னாச்சு? என்ன ஆச்சுன்னு சொல்லு ராதிகா. பாரு மையம் அழுவுறா பாரு.
ஏன் அழறீங்க மம்மி? டாடிக்கு ஏதாவது பிரச்சனையா? டாடி இனிமே இங்க வரமாட்டாரா?
இல்லடா மயூ, டாடி கண்டிப்பா வந்துருவாரு. அவருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல்ல இருக்காரு. உடம்பு சரியானதும் வந்துருவாரு.
என்னடி ஆச்சு மாப்பிள்ளைக்கு?
ஒண்ணும் இல்லடா, சின்ன பிரச்சனை தான், டாடி வந்துருவாரு.
சின்ன பிரச்சனைனா அப்புறம் ஏன் அழறீங்க மம்மி?
அது அது திடீர்னு ஹாஸ்பிட்டல்ல டாடியை பார்த்தேன்னா மம்மி அப்செட் ஆயிட்டேன். வேற ஒண்ணும் இல்லடா, நீ போய் தூங்கு, போடா போ.
நாளைக்கு வந்துருவாருல?
வந்துருவாரு மயூ, நீ போ.
ஏய் உண்மையை சொல்லுடி, என்ன ஆச்சு? ஏன்டி இப்படி அழுவுற? மாப்பிள்ளை என்ன அவங்க வீட்டுக்கு போயிட்டாரா? அது மையுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் ஹாஸ்பிட்டல் இருக்காருன்னு சொன்னியா?
நிஜமாவே கோபி ஹாஸ்பிட்டல்ல தாம்மா இருக்காரு. ஆனா சின்ன பிரச்சனை இல்ல, கோபிக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்குமா, சர்ஜரியும் பண்ணிருக்காங்க.
என்னடி சொல்ற?
ஆமாம்மா, கொஞ்ச நேரம் முன்னாடி தான் எனக்கு விஷயம் தெரிஞ்சு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரேன்.
இப்ப மாப்பிள்ளை எப்படி இருக்காரு?
பயப்படுறதுக்கு எதுவும் இல்லைன்னு தான் சொல்றாங்கம்மா.
என்னடி நீ இப்படி திடீர்னு ஹார்ட் அட்டாக்லாம் சொல்ற? தினம் வாக்கிங் போய் ஆரோக்கியமான சாப்பாட்டை சாப்பிட்டு உடம்ப நல்லா பாத்துக்கு வர. அது சரி, அவர் ஹாஸ்பிட்டல் இருக்கும்போது நீ எதுக்கு வீட்டுக்கு வந்த? நீ அங்கதானே இருக்கணும். நம்ம சொந்தக்கார பொண்ணு சங்கீதாவை நான் வர சொல்றேன். அவகிட்ட மையுவை விட்டுட்டு நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போலாம் வா.
ஐயோ அம்மா, அதுக்கெல்லாம் அவசியமே இல்லம்மா. நாம போனாலும் நம்மள யாரும் சேர்த்துக்க மாட்டாங்க.
யார் சேர்த்துக்க மாட்டாங்க?
அப்புறம் ஃபேமிலி ஆளுங்கதாம்மா. கோபியை தேடி களைச்சு போய் தான் நான் வீட்டுக்கு வந்தேன். அப்ப பாக்யா போன் பண்ணாங்கம்மா.
என்னடி
ஆனா இது எதுவுமே எனக்கு தெரியல.
அழாத ராதிகா.
நான் தானம்மா கோபி கூட இருக்கணும், நான் தானே கோபியை பாத்துக்கணும். ஆனா யாரையும் துரத்துற மாதிரி என்ன துரத்துறாங்கம்மா. என்ன அவமானப்படுத்தி அனுப்பி விட்டாங்க. நான் பண்ணது தப்புதான். எல்லாத்துலயும் தெளிவான முடிவு எடுக்கிறவ கோபி விஷயத்துல நான் தப்பான முடிவு எடுத்துட்டேம்மா, தப்பு பண்ணிட்டேம்மா. ஐயோ ஐயோ, நான் கோபியை கல்யாணம் பண்ணிருக்கவே கூடாதும்மா.
ஏ நீ எதுக்கு இவ்வளவுலாம் யோசிக்கிற? நீ போய் முதல்ல புடவைய மாத்திட்டு கிளம்பி வா, போலாம்.
அவங்க என்ன துரத்திக்கிட்டே இருக்காங்கம்மா. எல்லா இடத்துல இருந்து என்ன துரத்துறாங்க.
உன் மாமியார் வீட்டு ஆளுங்களை அப்புறமா கவனிச்சுக்கலாம் ராதிகா. மாப்பிள்ளைய பத்தி மட்டும் இப்ப யோசி. அவருக்கு பயப்படுற மாதிரி எதுவும் இல்லைன்னு நீ ஏன் சொல்ற? அப்புறம் என்ன? காலையில பொறுமையா உட்காந்து பேசி என்ன பண்றதுன்னு நாம முடிவெடுக்கலாம்.
அப்புறம் பாக்கியாவுக்கு போன் பண்ணி சொல்லிருக்காருமா நெஞ்சு வலிக்குதுன்னு. எப்படிமா
அவர் உனக்கு தான் முதல்ல கூப்பிட்டாரு, நீ தான் எடுக்கல. ஒரு நாள் இல்லாத திருநாளா என்னையும் கூப்பிட்டாரு, நீ எடுக்க விடல. அப்புறம் அவரும் வேற என்னதான் பண்ணுவாரு?
அவர் பசங்களை கூப்பிட்டுருக்கலாம்ல, இல்ல வேற யாரையாவது கூப்பிட்டுருக்கலாம்ல?
ஏண்டி உயிர் போற பயத்துல யாரு கூப்பிட்டா என்னடி? நேரத்துல ஆஸ்பத்திரிக்கு போய் சேர்ந்தார்ல, அதானே ரொம்ப முக்கியம்.
அம்மா, அவர் ஒய்ஃப்னு இவங்க சைன் பண்ணிருக்காங்கம்மா.
சைன் பண்ணதுனால அவ அவருக்கு பொண்டாட்டி ஆயிடுவாளா? அவர் கட்டின தாலி உன் கழுத்துல இருக்கு, நீ தான் அவருக்கு சட்டப்பூர்வமான மனைவி. இதெல்லாம் ஒரு விஷயம்னு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்க பாரு. எழுந்துரு, போய் புடவை மாத்தி தலையை தோட்டு போ.
என் லைஃப் இனி அவ்வளவுதானம்மா.
எவ்வளவுதானா?
கோபி அவர் வீட்டுக்கு போய் அவங்க கூடவே இருந்துருவாரா? எப்படிமா எப்படிமா அவருக்கு பாக்யாவுக்கு போன் பண்ண தோணுச்சு?
என்னதான் இருந்தாலும் பாக்யா வருவாங்கன்னு அவருக்கு நம்பிக்கை இருந்திருக்கு தானே?
இவ்வளவுலாம் யோசிக்காதடி ராதிகா, அப்புறம் உனக்கு ஏதாவது ஆயிட போகுது. பாக்யாவாலையும் சரி, அந்த வீட்டு ஆளுங்களாலையும் சரி, ஒண்ணுமே பண்ண முடியாது. மாப்பிள்ளை கண்ணு முழிக்கிற வரைக்கும் தான் இவங்க ஆட்டம்லாம். அப்புறம் அவர் ராதிகா தான் வேணும்னு சொல்ல போறாரு பாரு. அப்புறம் அவங்க எல்லாரும் பொட்டி பாம்பா அடங்குவாங்க. அதுதான் நடக்க போகுது.
ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு அப்பா அம்மாவை ரொம்ப பிடிக்கும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.